Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி குளிருக்கு ஏற்ற மாதிரி நல்ல கார சாரமான அயன் சத்து நிறைஞ்ச கருவேப்பிலை குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த குழம்புக்கு ஸ்பெஷலே ஒரு தனி பவுடர் ஒன்று ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அந்த மாதிரி பவுடர் போட்டு நீங்கள் இந்த குழம்பு செஞ்சு பாருங்கள். அப்படியே 10 வீடு வாசனை தூக்கும்னு வைங்களேன், அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம ட்ரை ஃப்ரையாக கொஞ்சம் வறுத்துக்கணும் சில பொருட்கள். அது என்னென்னு நான் சொல்கிறேன். நான் ஒரு 1.5 டீஸ்பூன் கிட்டத்தட்ட சீரகம் போட்டுங்க, 1 டீஸ்பூனு மிளகு போட்டுங்க, ஒரு அரை டீஸ்பூனு வெந்தயம். இது வரைக்கும் தான் போட்டு நம்ம வறுக்கணும். லேசாக வறுத்துக்குவோம். என்னுடைய Samaipom Vanga சேனலில் நிறைய வீடியோக்கள் நான் இதே மாதிரி குழம்பு வெரைட்டிலாம் நிறைய போட்டிருக்கிறேன், ஸ்நாக்ஸும் நிறையா போட்டிருக்கிறேன், டிப்ஸும் நிறையா இருக்குது.
செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
மிக்சியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ கருவேப்பிலை வதக்கிக்குவோம். 2 கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்துங்க. இதை வந்து நல்லா நம்ம வறுத்துக்குவோம். தீயை விடாமல் நல்லா வறுத்துங்க. சுருளை வறுத்து போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, மிளகு சீரகம் எல்லாம் வெந்தயம். இதை வந்து ஒரு சுற்று சுற்றி எடுத்துன்னு வந்துடுவோம் மிக்சியில். இந்த அளவுக்கு 1 2 நம்ம அரைச்சிட்டோம். அளவுக்கு நான் வந்து நல்ல முருகலாக வறுத்துக்கணும். கொஞ்சம் பச்சை கலராகவும் இருக்கணும், வதங்கியும் இருக்கணும். பாருங்களா, சத்தம் கேட்குது பார்த்தீங்களா. இந்த சைஸு வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கிறேன். அதே மாதிரி பூண்டு வந்து ஒரு 10-15 பல்லு பூண்டு வச்சுருக்கிறேன். இது ரெண்டையும் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றாமலே இதே பேன்லேயே நம்ம வறுத்துக்குவோம். எண்ணெய் ஊற்றாமல் வதக்குனீங்கன்னா அதுக்கு ஒரு தனி டேஸ்ட் இருக்குது. இது லேசாக ஒரு வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் சேர்த்துக்குவோம்.
இந்த அளவுக்கு பூண்டு வதங்கினா போதும். இதிலே வெங்காயத்தை சேர்த்துக்கலாம்.
பூண்டு ஃபுல்லாக போட்டால் சிலருக்கு பிடிக்காது. என்னுடைய கான்செப்டே நான் எப்பொழுதுமே என்னுடைய சமையலை நான் சொல்லியிருக்கிறேன், பூண்டை வந்து ஒரு சுத்து மிக்சியில் போட்டு ஒரு லேசாக ஒரு அடி அடிச்சுட்டு நீங்கள் போட்டுங்க. குழந்தைங்க கூட சாப்பிட்டுடுவாங்க. நம்மளுக்கு வந்து அவங்க வயிற்றுக்கு போகணும், சத்தான விஷயங்கள் வந்து அவங்க வயிற்றுக்கு போகணும். அது ஒன்று தான் என்னுடைய கான்செப்டு. நீங்கள் வந்து என்னுடைய Samaipom Vanga சேனலை ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நான் வந்து எப்பொழுதுமே பூண்டை வந்து இந்த மாதிரி நசுக்கி தான் போடுவேன். ட்ரையாக இந்த மாதிரி நீங்கள் எண்ணெய் ஊற்றாமல் வதக்கிட்டு நீங்கள் வந்து குழம்பு வச்சு பாருங்கள். அது எந்த குழம்பா இருந்தாலும் அது வந்து வேற லெவல் டேஸ்ட் இருக்கும். இந்த அளவுக்கு வதங்கி வதங்காமல் இருந்தால் போதும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரன்னு கொஞ்சம் கருவேப்பிலலாம் இருக்கிற மாதிரி இந்த அளவுக்கு கொர கொரன்னு நீங்கள் அரைச்சி எடுத்துங்க. இப்போ வந்து வெங்காயமெல்லாம் நம்ம வதக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, வெங்காயமும் பூண்டும். இதை வந்து மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துன்னு வந்துடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பேன் வச்சுருக்கிறேன் நான். இதுக்கு வந்து நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றிங்க. இந்த குழம்பு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது கூட. ஒரு டீஸ்பூனு கடுகு போட்டுக்குவோம், பொரியட்டும். ஒரு அரை டீஸ்பூன் கிட்டத்தட்ட உளுந்து போட்டுங்க. அரை டீஸ்பூனு சீரகம், ஏன்னா நம்ம நுணுக்கி வேற போட போகிறோம். அதே மாதிரி ஒரு கால் டீஸ்பூன் கிட்ட ஒரு 4-4 வெந்தயமும் போட்டுங்க. ஒரு டீஸ்பூன் கிட்டத்தட்ட பெருங்காயத்தூள் போட்டுக்குவோம். பெருங்காயத்தூள் போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்குவோம்.
இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, வெங்காயமும் பூண்டும் சும்மா ஒன்று ரெண்டுமா அரைச்சி வச்சுருக்கேன். அதை இதில் போட்டுருவோம். இதை நல்லா வதக்கிக்கிறோம். அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம நுணுக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, மிளகு சீரகம் கருவேப்பிலை வெந்தயமெல்லாம் அதை வந்து இதில் போட்டுக்குவோம். போட்டுட்டு இதையும் நல்லா நம்ம வதக்கிக்குவோம். அளவுக்கு வதங்கினா போதும். இதில் வந்து நான் ஒரு 3 தக்காளி நல்லா பழமாக அதே மாதிரி மிக்சிலே போட்டு நான் அடித்து வச்சுருக்கேன். அதையும் இதிலே ஊற்றிடுவோம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இதுவும்
இந்த அளவுக்கு நல்லா மசாலா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இதில் 2 table spoon Kashmiri chilli powder போட்டுட்டு 1 டேபிள் ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள் போடுங்க. குழம்பு மிளகாத்தூள் வந்து வீட்லேயே நம்ம மழை காலத்தில் கூட எப்படி அரைக்கலாம்னு சொல்லிட்டு அந்த வீடியோ வந்து என் Samaipom Vanga சேனலில் இருக்குது. அதனுடைய லிங்க்கு கூட இந்த வீடியோனுடைய ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் பின் பண்ணுறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். 1 டீஸ்பூனு மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு போட்டுங்க. மேலே புகை இழுக்கிறதுக்கு சிம்னி போட்டிருக்கிறேன், அதனால தான் உங்களுக்கு வந்து புகை வந்து பயங்கரமாக இழுக்குது, சாரி. நல்ல ஒரு பெரிய எலுமிச்சப்பழம் அளவுக்கு புளியை ஊற வச்சு கரைச்சி இப்போ நான் வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம்.
இதை நல்லா இப்போ இந்த டைமில் வந்து நீங்கள் உப்பு காரமெல்லாம் பார்த்துட்டு மூடி வச்சிடுங்க. சிம்முலேயே வச்சு மூடி வச்சிட்டிங்கன்னா அது பாட்டு நல்லா கொதி வந்து அதுக்கப்புறம் வந்து எண்ணெய் தெளிஞ்சு வருது பார்த்தீங்களா, அப்போ வந்து நம்ம நிறுத்தணும். ஒரு கொதி வரட்டும், அதுக்கப்புறம் இன்னொரு பொருள் நம்ம இதில் சேர்ப்போம். கொட்டைப்பாக்கு நல்லா பெரிய கொட்டைப்பாக்கு அளவுக்கு வெல்லம் போட்டுங்க. அப்போ தான் புளிப்பு காரம் உப்பு அந்த கருவேப்பிலை ஒரு மாதிரி துவர்ப்பாக இருக்கும், அதெல்லாமே பேலன்ஸ் ஆகும். குழம்பும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து திருப்பி நம்ம மூடி வச்சிடுவோம். இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும். எண்ணெய் நல்லா தெளிஞ்சு வந்துடுச்சு. இப்போ வந்து கொஞ்சோண்டு கருவேப்பிலை மேலே கொஞ்சம் போட்டுக்குவோம். பச்சை கருவேப்பிலை கொஞ்சம் போட்டோம்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுட்டு ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிங்க. நல்லா எண்ணெய் வந்து தெளிஞ்சு வந்துடுச்சு. இதே மாதிரி நீங்கள் வீக்லி ஒன்ஸ் அட்லீஸ்ட்டு 2 வாரத்துக்கு ஒரு தடவையாவது இந்த மாதிரி நீங்கள் கருவேப்பிலை குழம்பு வச்சு சாப்பிடுங்க. அனிமிக்கெல்லாம் இருக்கிறவங்க இந்த கருவேப்பிலெல்லாம் சேர்த்துக்கினீங்கன்னா அவ்வளோ நல்லது நம்மளுக்கு. எக்ஸ்ட்ராவாக நம்ம அனிமிக்கெல்லாம் நம்ம மருந்து சாப்பிடாம தானாகவே அனிமிக்கெல்லாம் சரியாயிடும், உடம்பு வலியும் சரியாயிடும். நல்லா சளி பிடிச்சிருந்தா கூட உங்களுக்கு வந்து இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சளியெல்லாம் அப்படியே பறந்து போயிடும். ஏன்னா நிறைய நம்ம வந்து பூண்டு கருவேப்பிலெல்லாம் சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் அவ்வளோ உடம்புக்கு நல்லது. இதே மாதிரி நீங்களும் ரசித்து செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்டும் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுறப்ப ஹைப் பட்டனையும் நீங்கள் கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் எல்லாருக்கும் போய் இந்த வீடியோ சேரும். Thanks for Watching.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.